thamuku நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வீரசிங்கம் பேசுகிறேன். நான் விபச்சாரி அல்ல என்கின்ற நூல் வெளியீட்டு விழாவில் எழுத்தாளர், சமூக செயற்பாட்டாளர் ஷாலின் மரிய லாரன்ஸ் அவர்களின் உரையை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி, வணக்கம்.
இங்க நிறைய மர்ச்சன்ட் வியாபார விஷயங்கள் அந்த மீன்பாடி வண்டியில தான் பல பேரோட வாழ்க்கையை உருவாக்கி, அந்த ஓட்டிட்டு வரவங்களை நம்ம எப்படி பாக்குறோம் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்குல்ல. அப்போ அவன் அந்த பொண்ணை தொட்டு தூக்கும் பொழுது அந்த இடத்துல எல்லாருமே எப்படி பாக்குறாங்க, ஆனா அவன் அவன் உடம்ப ஒரு உடம்பா பார்க்காம ஒரு மனுஷியா பாக்குறாங்க. அது விளிம்பு நிலை மனிதர்களுக்குள்ள, குறிப்பா நான் சொல்றேன், சென்னையோட உழைக்கும் மருமகிட்ட நிறைய இருக்கு, ஆனா அவர்கள் அப்படி பார்க்கப்படுவதில்லைன்ற ஒரு இடம் இருக்கு. ஒரு கருப்பான ரிக்ஷா ஓட்டும் ஆணை நம்ம ரசிப்போமா? அவன் உடம்ப ரசிப்போமா? ஆனா ரொம்ப அழகா கருப்பான ஆணுக்கு வேர்க்கும் போது அவ்வளவு அழகா இருப்பான் கருப்பான ஆண். அதுதான் வந்து இந்திய கலர். இப்ப நம்ம சொல்றோம் ஆண் பெண் வித்தியாசம். அந்த கருப்பு உடல்களை, உழைக்கும் உடல்களை நம்ம எப்படி பாக்குறோன்ற ஒரு இடம் இருக்குல்ல. அதை வெறும் ஒரு உதவி செய்யற ஒருத்தனா மட்டுமே, ஒரு ஆபத் பாண்டவனா மட்டுமே பாக்குறோம், இல்ல கிரிமினலா பாக்குறோம், or someone who's tied to a political party, something like that, a cadre. Are we even romanticizing these bodies or their lives? அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் இருக்குல்ல. அது இந்த புக்ல நிறைய நிறைய இடத்துல நம்ம கேள்வி கேட்டுக்கலாம், நிறைய இருக்கு. அப்புறம் நான் சொன்னதுதான், நிலத்தோட தொடர்பு இல்லாதவர்கள். உனக்கு நிலம் சம்பந்தமே இல்லை. இப்ப கூட நான் போய் நிலத்துக்காக சண்டை போடுறேன்னா, ஏய் நீ பூர்வக்குடியா, நான்லாம் சென்னை உருவாகியிருக்கேன், நீ என்ன பூர்வக்குடி அப்படின்வாங்க. எனக்கு வேற ஊர் இல்ல, எனக்கு சென்னையை விட்டா வேற ஊர் கிடையாது, நான் இது ஒரு பூர்வக்குடி தான், ஆனா எனக்கு இங்க நிலம் இல்ல அப்படிங்கிற இடம் வரும்ல. அப்ப நான் யாரு? நிலத்தோட தானே ஐடென்டிட்டி தொடர்பு இருக்கு, என்னோட ஐடென்டிட்டி தெரியல, நான் அடையாளம் தெரியல. இது போன்ற ஒரு கேள்விகளுமா இந்த படத்துல அடையாற்றங்கரையும் சரி இதுவும் சரி நிலம் தொடர்பான கேள்வியை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காவே வந்து வைக்குது. இன்னொன்னு பாஷை. நான் இது அணிந்துரையில எழுதியிருந்தேன். இதுக்கு முன்னாடி அவரோட புத்தகத்தை குறித்து பேசும் பொழுது ஒருத்தர் சொல்லியிருந்தாரு, புக்கு கதையெல்லாம் நல்லா இருக்கு, ஆனா கொச்சையான மெட்ராஸ் மொழி அப்படின்னு, கொச்சையான மெட்ராஸ் மொழி இருந்தாலும் அப்படின்னு. ஐயோ அது மெட்ராஸ் பாஷையா, எங்க உயிரு, அத போய் கொச்சன்ட்டியே நீ. மெட்ராஸ் பாஷை அப்படிங்கிறது ஒரு கிரியோல் நான் எழுதியிருக்கேன் அந்த அணிந்துரையில கூட. கிரியோல் அப்படின்னா ஒரு இடத்துல எத்தனை பேர் வந்து கலக்குறாங்களோ, எவ்வளோ சமுதாயங்கள், எவ்வளோ மதங்கள், எவ்வளோ ஆட்கள் வந்து கலக்குறாங்களோ அந்த மொழி அதுக்கேத்த மாதிரி மாறும். கிரியோல் அதான் கிரியோல்.
ரொம்ப அழகா இருக்கும் அது. ஒரு மொழி புதுமையை ஏற்றுக்கொள்கிறதுனா அதுக்கு பேரு கிரியோல். அப்போ மெட்ராஸ்காரன் யாருன்னா புதிய வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டவன், ஜாதிய கழிவுகளை தன்னுடைய மொழியிலிருந்து நீக்கியவன், இல்லை இன்னும் ஏற்றுக்கொள்ளாதவன். அவன் இன்னைக்கு வரைக்கும் அவனுக்கு எது ஈஸியா இருக்கும், ஆக்சசிபிள் டு ஆல் ஒரு லாங்குவேஜ் இருக்குல்ல தமிழ்ல, அதை பிடிச்சு தொங்குற பழமைவாதி தான் அவன். கரெக்டா? ஆனா அந்த மொழியை நீ கொச்சை மொழிங்கிற. நானே என் மொழியை மாத்திக்கிட்டேன். நானே இப்ப மெட்ராஸ் மொழியில பேசுறதுல எனக்கு அவமானமா இருக்கு, என்னோட மொழியை நான் யூஸ் பண்ணாம இருக்கு. எத்தனை நாள் நான் சாதம் சாதம்னு சொல்லிட்டு சுத்திட்டு இருந்தேன். ஆனா இப்போ என் குழந்தைக்கு நான் சோறுன்னு தான் சொல்லி கொடுத்துருக்கேன். அதுதான் சங்கத்தமிழ், சோறு இல்லையா? நிறைய பேர் சொல்றாங்க அரசியல் பதிவுல மயிறு மயிறுன்னு எழுதாதம்மான்னு. சார் மயிறு சங்கத்தமிழ் சார், என்ன சார் எப்படி சொல்றீங்க? உடனே சொல்லுவாங்க இந்த அம்மா அரசியல் பதிவு எல்லாம் கெட்ட கெட்ட வார்த்தையில எழுதுது. நான் வேற எப்படி அடிப்பேன் உன்னை? உன்கிட்ட ஜாதி இருக்கு, உன்கிட்ட சோசியல் கேபிட்டல் இருக்கு, உன்கிட்ட ஏதோ ஒரு வகையான அரசியல் பலம் இருக்கு, நீ என்ன அசிங்கமா பாக்குற. நான் என்ன படிச்சாலும், நான் என்ன நிறத்துல மாத்திக்கிட்டாலும் என்ன, நான் என்ன மேக்கப் போட்டாலும், சேரியில இருந்து வர பெண் சேரி பெண் தான். Because நீ எங்க இருந்து வர, இல்ல என் மொழியை வச்சு டக்குன்னு கண்டுபிடிச்சிருவாங்க திடீர்னு. அப்போ நீ அந்த இடத்துல எனக்கு ஒரு வழி இல்லைன்னா ஒரு கோபத்துல நான் சில சமயம் இந்த வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டிய கட்டாயம் இருக்கு. உடனே மெட்ராஸ்காரனே கெட்ட வார்த்தையில பேசுறேன். மெட்ராஸ்க்கு வந்து இறங்கணும்னே என்னடா வந்ததுமே வந்ததுமே என்னடா இது, வெற்றிமாறன் படத்தை சொல்லுவாங்க, என்ன வெற்றிமாறன் படம் ஃபுல்லாவே இப்படிதான் இருக்கு. ஆனா இவன் யாரு இந்த இடத்துல மெட்ராஸ் தமிழை மரியாதை இல்லாத ஒரு மொழியாக பார்க்கிறவன் யாருன்னா, ஊர்ல கிராமத்துல வயசான தலித் பெரியவரை பேர் சொல்லி கூப்பிடுற ஒருத்தனா இருப்பான். வாங்க போங்க. எங்க மாமியார் ஊர்ல கொங்கு பெல்ட், பயங்கர மரியாதையா பேசுவாங்க. ஏனுங்க கொஞ்சம் விஷம் சாப்பிடுறீங்களா? பொருளுக்கு மரியாதை கொடுக்க மாட்டான். மரியாதையா வாங்க போங்க உட்காருங்க ஏனுங்கன்னு பேசணும், மரியாதையான வார்த்தை. ஆனா அது சுதந்திரம் இருக்குதா? அதுக்குள்ள உங்களுக்கான ஒரு சுயமரியாதை இருக்குதா? அதெல்லாம் எல்லா லாங்குவேஜுக்கும் இருக்கு, இல்ல இல்ல. ஆனா மதுரை தமிழும் கொங்கு தமிழும் இல்ல நெல்லை தமிழும் வந்து உங்களுக்கு பெருமையா இருக்கான, என்னோட மெட்ராஸ் தமிழ் உங்களுக்கு கஷ்டமா இருக்கே. அதிகமான தெலுங்கு மொழியும், அதிகமான உருது சொற்களும், அதிகமான என்ன எல்லாமே இருக்கு. கஷ்மாலுமே வந்து, கஷ்மாலம் is Sanskrit word. நான் சமஸ்கிருதமா பேசுறேன்டா பாவி.
வீடுதோறும் சமஸ்கிருதத்தை ஏற்கனவே கொண்டு போயிட்டோம்.
ஆமா சமஸ்கிருதம் பேசிட்டு இருக்கேன் நானு, நீ என்ன பேசுற? நாஷ்டா. ஆமா நாஷ்டா.
குந்தி குந்திக்கோங்கிறது குந்தி கொண்டிருந்தால் தமிழ், தூய தமிழ். அப்ப எதனால அது தவறா பாக்குறாங்கன்னா, உழைக்கும் வர்க்கம் ஒருத்தர் யூஸ் பண்ணனால அது உங்களுக்கு டர்ட்டியா தெரியுது. Because you consider that person as dirty. இல்ல, நீ அவனை அழுக்கா பாக்குற, அதனால அவனுடைய மொழியை நீ அழுக்கா பாக்குற. இன்னொன்னு, அவன் உன்னுடைய எந்த என்ன பந்தா, ஜாதி பந்தா, பண்ணையார் பந்தா, எதையும் கவனிக்க மாட்டான். வாடே அப்படின்றவான். சும்மா போறியா மூஞ்சில டீயை பிடிச்சி ஊத்துவான். இல்ல, ரொம்ப கேஷுவலா. அந்த மரியாதை இல்லாத தனம் அப்படிங்கிறது அன்பில்லாத தனம் அப்படிங்கிறது இல்ல. நான் மொழிக்கு இம்பார்ட்டன்ட் தரல, மனசுக்கு இம்பார்ட்டன்ட் தரங்கிற ஒரு இடம் இருக்குல்ல. இப்ப கூட ஒரு உழைக்கும் வர்க்க ஆளு ஒரு நாயை பாத்துக்கிற ஒரு விஷயம் இருக்கு. நான் அதை சொல்லியிருந்தேன். அது ஜீவ காருண்யம்னு எல்லாரும் சொல்லுவாங்க. இப்ப கூட தெருநாய் நிறைய ஆயிடுச்சு சென்னையில. ஒரு 20 நாய் இருக்கு, எல்லாரும் கொலை பண்ணணும், நான் தெருநாயை பிடிக்கணும் அப்படிங்கும் போது உடனே வரவங்க எல்லாம் அதுக்கு டிஃபெண்ட் பண்றவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா, உயர் ஜாதியில இருக்கக்கூடிய பர்டிகுலர் ஏரியாஸ்ல இருக்கக்கூடிய பெசன்ட் நகர் இல்லையா, சாந்தி காலனி, இந்த மாதிரியான ஒரு உயர் இடத்துல இருக்கக்கூடியதான் வரான். கேட்டா ஜீவ காருண்யம். ஆனா இதுவே எங்க தாத்தா இருந்தாரு ஹெட் மாஸ்டர், அவர் நைட்ல பொண்டாட்டிக்கு சோறு கொடுக்குறாரோ இல்லையா, நாய்க்கு சோறு வச்சுதான் சாப்பிடுவாரு. அத வந்து அவங்க ஜீவ காருண்யமாகவோ ஒரு புண்ணியமாகவோ அவர்களை அது ஒரு பரலோகத்திற்கு கூட்டு போற ஒரு இடமா பாக்கல. மத்தவன் அப்படிதான் பாக்குறான் நாயை. நாயே எனக்கு பரலோகத்துக்கு கூட்டு போயிடும், புண்ணியம், அது ஜீவ காருண்யம். ஆனா இவன் எப்படி தெரியுமா, நம்ம அதான் சொன்ன பௌத்தத்துல வர மைத்ரி, பேரன்பின் இருந்து வர கருணை, அது வட சென்னைக்காரங்க சென்னைக்காரர்கிட்ட ரொம்ப அதிகமாவே இருக்கு. அதெல்லாம் சொல்லுவா, அது மைத்ரினா என்னென்ன பௌத்தத்துல சொல்லுவாங்க. கூட ஒரு பெயிண்டிங் இருக்கு, ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. தன்னுடைய மிகப்பெரிய துயரத்துல கூட இன்னொருத்தருக்கு நல்லது செய்யணும்னு சொல்றோம். அதாவது இறந்து போன தாயின் உடல்ல 2-3 மணி நேரத்துக்கு தாய்ப்பால் இருக்கும் அந்த குழந்தைக்கு இருக்கும். அந்த ஒரு கருணையை நீங்க வந்து உழைக்கும் வர்க்க மக்கள் எங்க போனாலுமே விளிம்பு நிலை மனிதர்கள் நீங்க பார்க்கணும். நான் யூபின்னு சொல்றீங்க, நான் இதே யூபியில போய் அங்க இருக்கக்கூடிய ஆதிவாசி மக்கள்கிட்டயும் சத்தீஸ்கர்ல இருக்க ஆதிவாசி மக்கள்கிட்டயும் நான் பழகிருக்கேன். அந்த அன்பு, அந்த கருணை இருக்குல்ல, லாங்குவேஜ் எல்லாம் பார்டர்ஸ் எல்லாம் கிராஸ் பண்ணி ரொம்ப அழகா இருக்கும். உங்களுக்கு ஏன் அந்த சென்னை வாசிகள் மேல அந்த அன்பு இல்ல அப்படின்னு பொது சமூகத்தை பார்த்து நம்ம ஒரு கேள்வி கேட்கணும்ல. இப்ப நான் போய் போராட்டத்துல மதியம் உட்கார்றேன், நான் அவங்களுக்காக பேச வந்திருக்கேன். அந்த மாதிரி என்ன சொல்றது, டீ குடிமா, டீ குடிச்சிட்டு பேசுமா. அதனால நீ ஏன் பிரச்சனையில இருக்க, உனக்கு அங்க ஒண்ணுக்கு போக கூட இடம் இல்ல, ரிப்பன் பில்டிங் குள்ள விடல, வெயில்ல அப்படியே ஊத்துது, அவங்க காலெல்லாம் குப்பை சரியான இது இல்லாம குப்பை வாரி பாட்டிலோட எல்லாம் கிழிச்சு கிழிச்சு காலெல்லாம் அப்படியே நொத நொதன்னு இருக்கு சார். என்ன சொன்னா, காபி குடிமா, திடீர்னு போய் ஒருத்தர் போய் பழம் வாங்கிட்டு வர்றாங்க, பழம் சாப்பிடுமா, எங்களுக்காக பேச வந்திருக்கல.
அது எவ்வளவு பெரிய ஒரு கருணையின் வெளிப்பாடு. I am the victim here இல்ல? அப்போ இந்த மாதிரியான ஒரு மக்கள் மேல ஏன் நிலம் தொடர்பான கருணை வரல? ஏன் இந்த வேலை தொடர்பான ஒரு கருணை வரல? ஏன் அந்த மனிதர்களை நாம் இன்னும் வந்து அசிங்கமானவர்களாகவோ இல்லை மரியாதையற்றவர்களாகவோ இல்லை பண்பாடற்றவர்களாகவோ பார்த்துக்கணும்? அப்ப பண்பாடு அற்றதுன்னு சொல்றது ஜாதி அற்றதுதான். நீ பண்பாடு அற்றதுங்க. நான் ஜாதி கெட்டவன், I don't come under your varnashrama thing, right? So அதனால நீ இப்படி சொல்ற. அப்போ அந்த விஷயங்களை நம்ம எழுத்தின் மூலமா உடைக்க வேண்டி இருக்குல்ல. ஜெயகாந்தன் எழுதிட்டு போயிட்டாரு, போயிட்டாரு, முடிஞ்சது. Wonderful classic, close the book and keep it away. Let the new writers come. Let நான் எழுதுறேன் ஸ்டோரிய, பிரபாகரன் எழுதுவாரு. Let இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கா? இப்ப நான் பேசுறது உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கா இல்லையா? The perspective must be very different. ஒரே பெர்ஸ்பெக்டிவ் படிச்சுட்டு இருந்தா நாறிடும், போர் அடிக்கும், வெறுத்து போயிடும். அப்போ நான் என் கதையை சொல்ல சொல்லதான் இன்னும் ஜாலியா இருக்கும். நான் வந்து இந்த பேய் பிடிக்கிறத பத்தி ஒரு பெரிய அத்தியாயம் அடுத்த புக்கு எழுதிருக்கேன், பெரும்பறை சரியில்லை, பேய் பிடிக்கிறத பத்தியே. அதாவது உழைக்கும் வர்க்க மக்களுக்கு பயம் ஏன் வருதுன்னா, இருட்டிலே வாழ்றாங்க, இருட்டிலே போனோம், இருட்டிலே செய்யணும், இல்ல சார் பாத்ரூம் கூட இல்ல, தெரு லைட்ல சொல்லி விடிய காலத்திலே போயிட்டு வந்துருவாங்க அப்படிங்கிற இடம்லாம் இன்னும் இருக்கு. ஆனா அவர்களால் அந்த பயத்தை அக்கோமடேட் பண்ண முடியாது. காலைல 4 மணிக்கு அதே இருட்டுல எழுந்து வேலைக்கு போகணும் இல்லையா? அதனாலதான் அவங்ககிட்ட ஒரு பக்தி இருக்கும். 24 மணி நேரம் ஜெபமாலை போட்டுப்பான், பாய் கிட்ட போய் மந்திரிச்சுப்பான், அப்புறமே அம்மன் கோயில்ல நின்னுட்டு இருப்பான். கரெக்டா? ஒரு ஃபியர் எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு கூட சில விஷயங்கள் இருக்கு. நான் ஏன் சொல்றேன்னா, மெட்ராஸ் இப்படிதானே எஸ் முத்தையா எழுதுறதுக்கும், மெட்ராஸ் இப்படிதானே எங்கிருந்தோ வந்து ஒருத்தர் எழுதுறதுக்கும், இதுதான் என் ஊருன்னு நான் எழுதுறதுக்கும் சுவாரஸ்யமும் இருக்கு, வித்தியாசமும் இருக்கு, அந்த ரத்தம் சதையும் இருக்குல்ல. கரெக்ட் தானே? Because நான் ட்ரூத்தை காட்டுறல, நீ என்ன வேடிக்கை பாக்குற. சர்க்கஸானா உனக்கு? சர்க்கஸானா உனக்கு? ஆகஸ்ட் வந்துருச்சா சென்னை டேங்குவான், எல்லாம் ஒரு தோசை போட்டு, தோசை படத்தை போட்டு, காஃபி ஃபில்டர் காஃபி போட்டு, கருப்பு காப்பி குடிப்போம் சார் நாங்க. கருப்பு காப்பி தான் எங்களுக்கு எல்லாமே. அது வெள்ளை காப்பி கூட சொல்ல மாட்டேன், கருப்பு காப்பி, வெள்ளை காப்பி தான், வெல்லம் போட்டு அதுதான் எங்களுக்கு கருப்பு டீ. எல்லாமே கலோனியல் இன்ஃபுளுன்ஸ் தான், இல்லைன்னு சொல்லல. அதானே என் வாழ்க்கை. இதுல டபரா கிடையாதுல்ல. நீ மெட்ராஸ் வேற எதையும் காட்டுற, அவன் தினத்தந்தி தான் படிப்பான். நீ ஹிந்துன்னு காட்டுற, இந்து விட தினத்தந்தி படிக்கிறவன் தான் அதிகம், மாலை மலர் படிக்கிறவன் தான் அதிகம். ஓ, மெட்ராஸ் வாரம்னு எடுத்துட்டா மெட்ராஸ்னு யார் யாரும் கொண்டாடுறீங்க, கொண்டாடுங்க, வேணாங்களே. இப்ப நானும் இந்த ஊர்ல பிறந்திருக்கேன், நானும் இந்த ஊர்ல இருக்கேன், என்ன சேர்த்து கொண்டாட.
என்னை பத்தியும் பேச, என்னோட எழுத்துக்களை பாரு, என்னோட பெண்களை வேற மாதிரி பாரு, என்னோட ஆண்களை வேற மாதிரி பாரு, இதையெல்லாம் பார்க்காம நீ மெட்ராஸை பத்தி எழுதுறேன்னு யாரோ என்னைக்கோ எழுதி வச்சதை புடிச்சு தொங்கிட்டு இருக்காதீங்க. Give way for new thoughts and ideas, and that is very important. I think Prabhakaran sir, இன்னைக்கு நான் என்னெல்லாம் பேசணுமோ அதெல்லாமே பிரபாகரன் சாரோட புக்ல இருக்கு. எனக்கு மெயினா அந்த பெண் கதாபாத்திரங்கள் ஆல்மோஸ்ட் என்ன மாதிரிதான் எல்லாமே ரொம்ப திமிரு பிடிச்சதுங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, வாயாடிங்க. ஆனா எங்களுக்குள்ள ஒரு கோபம் இருந்துகிட்டே இருக்கும். நிறைய பேர் கேட்பாங்க, நீ இவ்வளவு கோவப்படுற, ஸ்டாலின் மேல இவ்வளவு கோவப்படுற. அதுல அடுத்த செகண்ட் நான் ஸ்டாலினை பார்த்தா அவருக்கு கொஞ்சம் டீ வாங்கி கொடுத்து குடிங்க சார், உடம்பு நல்லா இல்லை, ஏன் சார் உங்களை இவ்வளவு வேலை வாங்குறாங்க அப்படின்னு கேட்டுருவேன். என்ன சார் உங்களால முடியல, டயர்டா இருக்கீங்க, இவ்வளவு கஷ்டப்படுறீங்க நான் கேட்டுருவேன். எனக்கு அவர் மேல கருணையும் இருக்கு, மனிதரா கோபமும் இருக்கு. இந்த மாதிரியான ஒரு சூழல் மனிதர்கள் குறித்து எழுதும் பொழுது எவ்வளவு அழகா எழுதணும் அப்படின்னு வடசென்னையில சென்னையை சார்ந்த எழுத்தாளர்களை பார்த்து நிறைய கத்துக்க வேண்டியது இருக்கு. இப்போ என்னோட எழுத்தும் சரி, இவரோட எழுத்தும் சரி, என்னோடதும் கொலம்பியா யூனிவர்சிட்டியில எடுக்கிறாங்க. University of London school of எக்கனாமிக்ஸ்ல எங்க தியேட்டர் அண்ட் ஜென்ட்ரிஃபிகேஷன் ஒண்ணு இது பண்ணுவோம், அது எல்லாம் எடுக்கிறாங்க, எல்லாமே எடுக்கிறாங்க. ஆனா இங்க இருக்கவங்க எங்களோட எழுத்துக்கு மரியாதை கொடுக்கறது இல்ல. வெளியில வெள்ளைக்காரன் கொடுக்குறான், நீ கொடுக்க மாட்டியா? எம்ஆர் ராதா மாதிரிதான் பேசணும். அவெல்லாம் மதிக்கிறா, நீ ஏன்டா அப்படி பண்றேங்கிற மாதிரி. So this book has a lot of scope. அவர் இன்னும் கூட நிறைய விஷயங்கள் எல்லாம் சார்ந்து இல்ல சார் எழுதுவீங்கல்ல, இதுக்கு டயர்ட் ஆயிட்டீங்களா? Anyways, I came late and I took a lot of time. Thank you so much. ரொம்ப பேஷண்டா இருந்ததுக்கு எல்லாருக்கும். புக்கை வாங்குங்க, வாங்கிட்டு படிச்சுட்டு ஜஸ்ட் வேர்ட் ஆஃப் மவுத் எவ்வளவு புக்கை பத்தி வெளியே சொல்ல முடியுமோ சொல்லி மத்தவங்கள படிக்க வைக்கிறது சூப்பர். ஓகேவா? Thank you.